Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். மீன், இது வந்து ஒயிட் ஃபிஷ்ஷு. இதில் வந்து 2 ஹோல் ஒயிட் ஃபிஷ் எடுத்து நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன் புளி தண்ணி. இது வந்து என்ன அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த பிளேட்டில் இருக்கிறது ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அப்புறம் 5-6 காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, 6 பல்லு பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி. இது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு பச்சையாகவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இந்த மசாலா நம்ம ஆட் பண்ண போகிறது. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் வதக்க போகிறோம், மஞ்சள் பொடி, உப்பு, தனியா பொடி. தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன். நீங்கள் வந்து இந்த காஞ்ச மிளகா அரைக்கிறதுக்கு போடுறது வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா மையாக அரைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர், மிளகாத்தூள் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நான் எதுக்கு இங்கே அரைச்சி வச்சுருக்கேன்னா, இந்த அறுத்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து கையில் தட்டுப்படும் போது குழம்புல நல்லாயிருக்கும். அதே சமயம் சாட்டே பண்ணுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக வேண்டி, கொஞ்சம் குழம்பான கன்சிஸ்டன்சி வரட்டும் அப்படிங்கிறக்காக வேண்டி ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுவும் அதில் இல்லை நீங்கள் ஒரு பெரிய பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா பாதி அறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபைனாக வதக்க போகிறோம். பாதியை வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் மீன் குழம்புக்கு தேவையானவை. இனி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். So here I'm going to make fish curry. Here is I have washed and cleaned two white fish, Lake Michigan white fish. I have cleaned it, washed it with turmeric water, and it's ready. And I have here tamarind. I have took one small key lime size of tamarind. I have soaked it in water. And here are the ingredients to saute: coconut oil, mustard seeds, fenugreek seeds, curry leaves, and one onion finely chopped, turmeric powder, pink Himalayan salt, you can use any salt, and this is coriander powder, 1 tablespoon. You can add chili powder also with it, but here I am going to grind the chili powder, chilies, 6 dry red chilies, 6 cloves of garlic, 1 inch ginger, 1 large tomato, and then 1 small size big onion. So I am going to just chop it and grind it raw, and this is the ground masala. I am going to add this to the curry. These are the ingredients needed for the fish curry. இப்போ மீன் குழம்பு வந்து நம்ம தாளிச்சிடலாம். இது வந்து தேங்காய் எண்ணெய், இது மண்பானை நான் வச்சுருக்கேன், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். So I'm using the earthen pot today to cook this fish curry. I have added about 3 spoons of coconut oil in that. Even sesame oil will taste good. You can use either any oil of your choice.
So here I have chopped some onions and then I have grinded some onion too. This is because I like it this way because the curry will be like in gravy consistency, thick consistency. That's why I have did it. If I just saute the onions, if it did not turn too brown and make into like a gravy like consistency, it will be like you will feel the onion when you eat the gravy, and you won't feel like a rich gravy kind of consistencies. That's why I have chopped and also grinded. You can choose either to saute all the onions or grind all the onions. Either way you can make. இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். நீ எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துடலாம். I'm adding mustard seeds to the hot oil, fenugreek seeds, curry leaf, chopped onion. வெங்காயம் சேர்த்துடலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரைக்கும் வரணும். இந்த வெங்காயம் நல்லா சாட்டை ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த வெங்காயத்தோட உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக உப்பு சேர்த்துறேன். I have added salt to the onion. வெங்காயம் நல்லா நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை பொடிகளை எல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச மசாலாவையும் அதோட சேர்த்துடலாம். So let the onions get brown. Then we are going to add mustard seeds, coriander powder, sorry, turmeric powder and coriander powder, and then I am going to add the ground masala also. So வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆனால் வெங்காயம் வந்து கறிக்கிடும். அந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கு. The onions are sauteed so well. It took about 7 minutes for me the medium flame to saute this onion. 7 நிமிஷம் ஆயிடுக்கு மிதமான சூட்டில் எனக்கு. இப்போ வந்து இந்த வெங்காயம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துறேன். அதோட தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன். இப்போ மிளகா பொடி போடுறதா இருந்தால் இது இந்த டைமில் மிளகா பொடியும் சேர்த்துருங்க. அதோட you can add turmeric powder, coriander powder, and now I'm adding the ground masala to it.
So this gravy has to cook because we have grinded everything raw, onions, tomato, ginger, garlic. So it has to saute well and அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதங்கணும். இது இப்படியே மீடியம் ஃப்ளேமில் மிதமான சூட்டில் இது இப்படியே விட்டுருவோம். இது திக்காகி நல்லா திரண்டு வரும் எண்ணெய் மேலே வந்து. அப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்த போகிறோம். So we are going to saute, let this gravy, the grounded paste, to grind, to get the raw smell out. So let it cook for a few more minutes and it gets thick and the oil oozes out of it, and then that's when we are going to add tamarind water, tamarind extract. I have extracted the tamarind water here. So I'm going to add the tamarind water and some more salt that's needed for the curry. And then when it boils, we are going to add the fish slices. இப்போ நம்ம வந்து இது மிதமான தீயில் இதாகிட்டு இருக்கு. நான் வந்து இப்படி ஹாஃப் மூடி வச்சுருந்தேன். அப்போ தான் அந்த மசாலா வந்து தெறிக்காமல் இருக்கிறக்காக ஸ்டவ்வில். இப்போ வந்து நம்ம இது பார்க்கலாம். So I stirred this gravy in between couple of times to prevent it from sticking to the bottom. So here is the gravy. If you see, you can see the oil coming out from it. இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு எண்ணெயெல்லாம் மேலே வரும்போது இந்த கிரேவி நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். கலரும் பார்த்தீங்கன்னா இப்போ மாறி இருக்கு. The color of the gravy has changed to like thick brown color now. Okay. It took about another 5 minutes for me to get this consistency. 5 நிமிஷம் மிதமான தீயில வைக்கும்போது இந்த மாதிரி மசாலா நல்லா வெந்து உங்களுக்கு அதில் இருக்கிற எண்ணெய் அப்படியே மேலே தெரிஞ்சு வரும். இப்போ நீங்கள் கலக்கி விட்டீங்கன்னா கூட மறுபடியும் நீங்கள் விட விட அந்த எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா. The oil is coming out like that. So this means the masala has cooked well now. I'm going to add the tamarind water, extracted tamarind water. புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்தாச்சு. இதோட நீ வந்து இனி கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம் நம்ம கொதிக்கிறதுக்கு. Can add little bit water because it's too thick. I have added about a cup of water. I think we need more.
So I'm adding about 1 cup of water to it. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் நான் இந்த மசாலா இந்த புளி தண்ணியோட சேர்த்தி வந்து கொஞ்சம் குழம்பு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது கூட இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தலாம். Have added salt enough for the gravy. So at this stage we have to make sure the water and the gravy consistency is good. When you add fish, it's going to let some water also. So just keep that in mind when you add water. மீன் சேர்த்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நீங்கள் வந்து தண்ணியை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இனி கொஞ்சம் கூட தண்ணி விடலாம் அப்படிங்கும்போது விட்டுறாதீங்க. ஏன்னா மீன் போடும்போது உங்களுக்கு அது விடுற தண்ணி சேரும்போது அது சரியாக போயிடும் உங்களுக்கு. இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இது கூட நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக ஒரு துளி வெல்லம் சேர்த்துக்கலாம். பிரியப்படுறவங்க, அது ஆப்ஷனல் தான். It's optional if you want to add little jaggery to it, you can add it at this time. Jaggery will go well with any fish, any tamarind based curries. So you can add a pinch of jaggery if you like it. It's purely optional. So if you see the consistency, it's a little watery. Let it be like this. When it boils and thickens, then we'll add fish slices to it. இப்போ உப்பு சரி பார்த்துக்கோங்க. இது இனி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. Let it boil. இப்போ மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக கொதிக்கும் போது தான் மீனை சேர்த்தணும். இல்லைன்னா மீன் வந்து வத வதன்னு ஆகிடும் உங்களுக்கு. உள்ளே போடும்போது வேகறதுக்கு லேட் ஆகும். அந்த சூடு அந்த டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும்போது மீன் போட்டிங்கன்னா 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் அழகாக வந்துடும். இப்போ நான் வந்து இதில் புளி உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். புளிக்குழம்பு வந்து இந்த மீன் குழம்பு வந்து நல்லா புளிப்பாகவும் காரமாகவும் இருக்கணும் இந்த டைமில். அப்போ தான் நீங்கள் மீன் போடும்போது அது கொஞ்சம் இழுத்துக்கும், மீன் கொஞ்சம் இழுத்துக்கும், அந்த காரத்தையெல்லாம் கொஞ்சம் இழுத்து கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படி இல்லை புளிப்பு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தும் போது அது மட்டுப்படும் புளிப்பு ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 3 ஸ்பூன் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம் இதோட. அது ரொம்ப ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக வேணும்னு கிடையாது. So the fish curry is boiling now. Now we are going to add the fish slices to it. So at this stage you have to adjust the tanginess and then salt and everything, spice level and everything. If the spice by accident went high, spice is more, it's more, it's hot, then you can add some 2 tablespoons of coconut milk to it. It's purely optional. Just to take out the spiciness, you can add coconut oil. It gives a unique flavor also to it. So I'm adding the fish slices to it carefully.
இப்போது மீன் துண்டுகளை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மீன் துண்டுகளெல்லாம் சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் இருக்குது மீன். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கரண்டி வைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு இது வந்து உள்ளே நகர்த்து கொடுக்கணும் அப்படின்னா மெதுவாக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு இது பண்ணுங்கள். ஃபுல்லாக கலக்கிட வேண்டாம். இல்லை இப்படி ஷேக் பண்ணி விடுங்க. பேன் இப்படி ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா குழம்பு ஈவனாக போய் எல்லாமே குக் ஆகிடும். இனி ஒரு 4 மினிட்ஸ் இந்த குழம்பு ரெடி ஆகிடும். அப்புறம் உங்களுக்கே தெரியும் எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அப்போ இது ரெடி ஆகும்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். So I have added the fish slices to the curry. The curry is boiling now. So at this stage, don't let your ladle inside and mix it. That will break the fish pieces. So just let it, just give a light shake to this if you want it to get immersed in the curry. Make sure like it's all the parts are going, or gently flip this one after it's half done, flip it and then let it to boil. It takes about like 4 to 5 minutes and then you will see the oil coming out, and that's when we can add garnish with cilantro, chopped cilantro, and it's ready to be served. இப்போ 4 நிமிஷம் ஆச்சு மீன் நம்ம சேர்த்து. இது வந்து இப்போ நல்லா வெந்து மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து மண்பானை அப்படிங்கிறதுனால மறுபடியும் கொதிச்சுட்ருக்கு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் இருந்து நம்மளுக்கு அந்த கொதிக்கிறது அடங்கிரும். இப்போது இந்த fish curry ready. So the fish curry, it's been like 4 minutes since we added the fish slices to the curry. It's boiling good, and you can see the oil has come out on the top like this, floating. And I have added chopped cilantro, and it's ready to be served. Thank you.